ஹாய் ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் Brawl breaker-tg. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, UB gaming அவரோட சர்வரில் பார்ட் 2 தான் கைஸ் பார்க்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் தம்ப்நெயில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பால் காய்ச்ச ப்ராக்ரஸ். ஓகேவா கைஸ், வீடு தான் கட்ட போகிறோம். ஓகே கைஸ், வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்க ப்ரோ அவரை காணோம்.
ரோஹி கைஸ், இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்குன்னு ஃபஸ்ட்டு ஒரு பேஸ் கட்டலான்னு இருக்கோம். ஏன்னா வீடு இல்லாமல் நாங்கள் இப்படி வெளிலலாம் படுத்திருந்தா தப்பு. ஒரு பேஸ் கட்டி அதுக்குள்ளே போய் படுத்துக்கலான்னு இருக்கோம். வேற நான் மைனிங் போகலாமா? டைம் இருந்தால் மைனிங்கும் போகிறோம் கைஸ். ஓகே கைஸ், வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
போலாமே. ஞாபக மறதி, வேற ஒண்ணும் இல்லை.
சாரி கைஸ், வீடியோக்குள்ளலாம் போவேன், வீடியோவில் தான் இருக்கும் ஆல்ரெடி. சாரி. ஏ அவன் இன்னும் வரல, இன்னொருத்தன். டேய் உனக்கு காட்டுதான் என்ன?
சர்வரே.
நீ வேணா வெளில போயிட்டு மறுபடியும் உள்ள வந்து பாருடா.
ச்சே, so sad. சரி, இப்ப வந்து ஏகப்பட்ட மரம் இது இருக்குது. சரி, அதை போய் நான் போய் செய்யறேன்.
ப்ரோ இங்கே ஒரு கேவ் இருக்கு ப்ரோ, இங்க பாருங்க, இங்க ஒரு கேவ் இருக்கு.
எங்க? இது என்ன, இன்னைக்கு வீடு கட்டிட்டு போயிடலாமா இல்ல
வேணாம் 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 வேணாம், விடுங்க விடுங்க, அங்கெல்லாம் போக வேணாம், நல்லா இல்லை கேவ், பிடிக்கல.
அதான் அதான். சரி ஓகே, வீட்டுக்கு தேவையான பிளாக்ஸ் ரெடி பண்ணுவோம்.
2 சீட்டு.
99 99. அதுக்கப்புறம் தான் ஃபுல்லா என்னென்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டே பண்ணிட்டு இருந்தேன்.
ஓ, நீங்க ஃபுல்லா பாத்துருக்கீங்க ஃபர்ஸ்ட் வீடியோ என்னென்ன பண்ணிருக்கீங்கன்னு. ஆமாமா, நான் அப்படி பண்ண மாட்டேன், நான் தானே ரெக்கார்டே பண்றேன், எனக்கே தெரியும் என்னென்ன இருக்கு.
ஆமா, நான் ஃபுல்லா உட்காந்து பார்த்துட்டு சரி அதுக்கப்புறம் எது எது கட் பண்ணலாம், ஓகே எதுல அதுல ஏதாவது ஆட் மீம் ஏதாவது ஆட் பண்ணணுமா ஆட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பாத்துருவேன்.
நான் அதை வச்சு வேகமா சரி ஓகே கைஸ், இந்த இடத்த கிளியர் பண்ணிட்டு நான் வந்து உங்களை பாக்குறேன்.
ஓகே ஏத்துறேன். ப்ரோ என்ன இது காணாம போகுது? ஒரு ஒரு பிளாக் எங்க போகுது?
காணாம போதா?
ஏய், வைக்கிற என்ட்ருமேன் திருட்டு நாயே, இவன் தான் ப்ரோ திருட்டு போறான், திருட்டு பையன்.
எங்க ப்ரோ?
ஏய், தோ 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 ஓடுறான். ஏய், எங்கடா எங்கடா போன?
ப்ரோ என்ன ப்ரோ ஸ்டோனை தூக்கிட்டு வர்றானா?
நான் வச்ச ஒரு ஸ்டோன் எடுத்துட்டு போயிட்டான் ப்ரோ அவன்.
கிராவல் ப்ரோ, அவன் கண்ணை பார்த்தா அவன் கோவம் வருமா? வாங்க கண்ணை பார்ப்போம்.
கண்ணை பார்த்தா கோவம். இங்க வா இங்க வா, உன்னை இப்ப பாரு, உன்னை அடிக்கிற அடியில என்ன அவர் பாரு. போ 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 போ. அப்பா நாங்க ரெண்டு பேரு, நீ ஒரே ஆளு, எங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. எங்க ப்ரோ போயிட்டான்.
இது பரவாயில்ல, இது
ஏய், போலியாடா இன்னும் நீ? நாங்க ஏய், மின்னல் வேக தாக்குதல் பண்றியா? தம்பி தம்பி ரெண்டு பேரு, நீ ஒரே ஆளு. தாக்குதல் பண்றியா? தம்பி தம்பி
ப்ரோ கொன்னுட்டான்
கொண்டா ப்ரோ.
ப்ரோ, அவனை கொன்னுட்டேன் நான். இந்தாங்க ரிவெஞ்ச் எடுத்துட்டேன்.
போடு ப்ரோ. ரிவெஞ்ச்.
எங்க ப்ரோ காணாம போயிட்டீங்க?
அவ்வளவுதான் ப்ரோ. ஆமா, ரீஸ்பான் பாயிண்ட் தான் அங்க வச்சிருந்தேனே, எப்படி எங்க இங்க வந்த?
ஓ போச்சுடா. ம் என்ன வந்துட்டு போயிட்டான் யாரோ உள்ள.
அதான் ஜெயா
அதான்டா
ப்ரோ அதான் ப்ரோ அவர் இன்னொருத்தர்
ஜெயா கேம்.
கஷ்டப்பட்டு லோடிங் சர்வர் வந்துச்சுடா. வெளில அனுப்பிச்சுட்டு வெளில போனா கரெக்டா நெட்வொர்க் கரெக்டா.
மறுபடியும் போயிரு. ஸ்லீப்பிங் த்ரூ this night. இந்த நைட்டு தூங்கணும்.
ஆமா, அவ்வளவுதான், முடிச்சு விடிஞ்சிருச்சு.
இங்கேயே கட்டிடுவோமா வீட்டை?
இங்கே கட்டிடுவோம்.
அங்க இங்க இங்க
அப்பா வருதுடா லோடிங் சர்வர். உள்ள போ, உள்ள போ, உள்ள போ.
ப்ரோ, இந்த பிளாக்ல கட்டிட்டீங்களா? நான் பிளாக் வச்சிருக்கேன்.
இது சைட்ல வச்சுட்டு நடுவுல பிளாங்க் வைக்கலாம், நல்லா இருக்கும். நல்லா இருக்கு ப்ரோ. இது கொஞ்சம் கண்ணு குளிர்ச்சியா இருக்கு. பிளாக்கு பத்தல ப்ரோ.
இங்க யார் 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 இது? வந்துட்டார் வந்துட்டார், இதோதான் இருக்காரு.
கைஸ் பிளாக்கே பத்த மாட்டேங்குது. நாங்க போய் பிளாக் உடைக்க போறோம். சி லாக் உடைக்க போறோம். அடுத்து எடுத்து வீடு கட்டணும் முதல்ல.
வீடு கட்டி இப்பதான் பில்லரே போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் இன்னொருத்தன் வேற இருக்கிறான். அந்த யார் அவன் பேர் மறந்துச்சே.
என்ன ப்ரோ மறுபடியும் வெளில போயிட்டான் அவன்.
என்ன ப்ரோ ஆச்சுன்னு தெரியல. வேர்ல்டு சிக்கன் கருப்பா இருக்கு அவருக்கு.
ஒரு ஜாம்பி வேற என்ன துரத்துது.
இந்த வந்துகிட்டே இருக்கேன். ஐயோ, அட எங்க ஜாம்பி இருக்கீங்க? கருமம், செத்து போங்கடா எங்கடா போயிட்டு. நெக்ஸ்ட் யா கருமம். ஓ அப்படி
ம்
எங்க நான் உடைச்சா தண்ணிக்குள்ள போய் விழுது.
கைஸ் வீடுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் சுற்றி இதை வச்சுட்டோம். இங்கே பாருங்க, நல்லா இருக்கா வீடு? நல்லா இருக்கும்.
இங்க ஒரு காணோம். சரி, ஓகே.
நல்லா இருக்கு இந்த வீடு. ஆறு டோர், 6 5 4 5 டோர் சேர்த்து வச்சுக்கலாம். முன்னாடி பின்னாடி.
அவ்வளவுதான். இங்க என்ன பெரிய டோரா?
சின்ன டோர்.
இதுல பெரிய டோர்,
இது இங்க வந்து இந்த இதை வைக்கலாம், இது நல்லா இருக்கு.
சின்ன டோரா? அதாவது இப்படி போலாம், இதை விட பண்ணலாம்.
ஏதோ ஆக்ஸ் உடஞ்சு போச்சு.
ஆக்ஸே போச்சா?
நல்லா இருக்கு.
ஆனா கிளாஸ் வச்சிருக்கலாம் அந்த இடத்துல. அதுக்கு பதிலு இந்த இடத்துல கிளாஸ் வச்சிடலாம்.
இங்கயா? ஓகே. கிளாஸுக்கு வந்து ஸ்டாண்டு வேணுமே. ஸ்டாண்டு எங்க இருக்கு தெரியலையே. சரி பாத்துக்கலாம்.
சரி பார்க்கலாம். ஃபுட்டு தாங்க, ஃபுட்டு வேணுமா? அதான் அதான் அதான்
இந்த இந்த இது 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 வைக்கலாம்.
அதான் ப்ரோ ஃபுட்டு
மறுபடியும் இன்னைக்கு நைட் வந்து எடிட் பண்ணணும் இதை. மகேஷ் இதை சுத்தி வச்சுட்டு நான் வந்து பாக்குறேன் உங்களை.
வைக்கிறது.
இதோ டோர் பாருங்க, நான் சொல்றேன் இங்க வாங்க. இந்த இங்க டோர் இருக்கும், இங்க ஒரு டோரு, இங்க இப்படி போகலாம், இங்க இப்படி போகலாம்.
ஓ, இங்க டோரா? Okay okay.
ரைட் சைடு போனா பெட்ரூமு, லெஃப்ட் சைடு போனாலும் பெட்ரூம்.
ஓ அப்படி, ஓகே ஓகே.
வேற எதுவும் கிடையாது.
சாவடிக்கிறோம் அதானே உங்களுக்கு ஆசை.
என்ன அது? என்ன அது?
சரி போனா அந்த உள்ள போயிருமே, தலை உள்ள போயிடுமே.
ஆமா
ஐயோ. அது இவருக்கு ஃபேமிலியா இங்கதான் இருக்கு. இது வரை இங்க ஒருத்தரு, கீழே ரெண்டு இருக்கு.
ப்ரோ, அது அவன் ஆமா கண்டுபிடிச்சேன் ப்ரோ.
ஃபேமிலியா
மண்டே மண்டே உள்ள இழுத்துக்குங்க ப்ரோ, பார்க்க விட மாட்டேங்குங்க.
அதான். எல்லாம் உள்ள ஒரே ஒன்னா சுத்தி இருக்காங்க ஜாலியா. ஐயோ
மாடி வைப்போமா வீட்டுக்கு? வீட்டுக்கு மாடி கட்டுவோமா?
அதான் அது வைக்கும்போது செமையா இருக்கும்.
இங்க ஏணி எதனா லேடர்.
இது குழி குழிக்குள்ள உள்ள போயிட்டேன்.
என்னடா தப்பு தப்பா வச்சுட்டு இருக்கேன். பாருங்க எப்படி கட்டுறேன்னு. மாடி இங்க மாடி வைக்கிறேன். சூப்பர். தப்பு தப்பா வச்சிருக்கேனே.
ப்ரோ மாடியில அதுக்கப்புறம் கிளாஸ்ல எழுதிடலாமா?
என்ன அது?
அதாவது உங்க சேனல் கிராஸ் எங்க சேனல் அந்த மாதிரி போட்டு.
வைக்கலாம் வைக்கலாம். அதுக்கு நிறைய உட்டு தேவை.
ஆமா, போய் எடுக்கணும். எங்க அவரு எங்க ப்ரோ? அவர் விட்டு தேட போயிட்டாரா?
ஆமா உட்டு பாருங்க, சொன்னோடனே பாருங்க எவ்வளவு வரும் பாருங்களேன்.
நைஸ்.
நிறைய எடுத்துட்டு வந்துடும்.
<laughs> அவ்வளவுதான் இப்போ பாக்குறோம் இன்னைக்கு.
கலர் கலரா இருக்கு ப்ரோ பெட்டெல்லாம். Orange orange, red orange, green, brown.
Brown எங்க இருந்து வந்தது?
அந்த இவன் புதுசா வாங்கினது. ஷீப் அடிச்சா கிடைக்கும்.
ஓ!
அதே ப்ரோ தரையே போடல, புது தரையில உட்காந்துருக்கும். எட்டி பார்ப்பாங்க, எப்படி ஓட்ட கதை வச்சா எட்டி பார்ப்பாங்க, உள்ள என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்பாங்க.
ஆ.
ஜன்னல் வேற பார்ப்பானுங்க. அப்படி கதவை உடச்சிட்டு இப்படி வந்துருவானுங்க.
அது
என்னப்பா பண்றீங்க உள்ள அப்படின்னு.
அது இன்னொரு கதை வேற என்ன? ஜெயில் கைதி மாரி இருக்குடே உள்ள. இருங்க ஏய், என்ன ப்ரோ இது ஏதோ வந்தது இப்போ.
இந்த அவன் போட்டான்.
வேற என்ன டோர் இருக்கு? டோர் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். வேற டோரு. பேசாம ட்ராப் டோர் வச்சு நாலா நாலா.
கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு வந்து மாடி வைக்கிறோம். இன்னும் வீட்டுக்கு தரையே போடல, மாடி வைக்கிறோம். இன்னும் 1 2 வேணுமா? ஏ இருக்கா, ஒன்னே ஒன்று இருக்கு. இன்னும் ஒன்னே ஒரு லேட்ரு வேணும். என்ன மேலே ஏற முடியல, மாட்டிக்கிட்டேன்.
இதுல ப்ரோ அவ்வளவு.
ஐஸ் இங்கே பாருங்க, பாதி வீடு கட்டியிருக்கோம். மீதி வீடை நாங்கள் வந்து பார்ட் 2 அந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா இந்த இதுவே ஹாஃப் அன் ஹவர் வந்துச்சு. சரி ஓகே கைஸ், இங்கே நான் அவுட்ரோ போட்டுருக்கேன். சரி ஓகே கைஸ், நம்ம பார்ட் 2ல பார்ப்போம். Tata, bye bye.
And then Ronaldo.